ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஏன் முக்காடு போட்டிருக்கேன்னு வீடியோட எண்டில் சொல்கிறேன். நான் வந்து எப்பயுமே என்னுடைய சோக கதையை சொன்னால் மட்டும் மக்கள் வந்து எப்படின்னா ஒரு ஆதரவும் கொடுக்குறாங்க, அதே போல் வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி கமெண்டெல்லாம் கொடுக்க மாட்டுறாங்க. ஆனால் இப்போ நான் ரீல்ஸ் வந்து ரீசெண்டாக எங்கள் வீட்டுக்கார் கூட போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு எல்லாரும் கேட்குற கேள்வி என்ன தெரியுமா? நிறைய பேர் கேட்டால் தான் நான் வீடியோக்கு ரிப்ளை பண்ணுவேன். நிறைய பேர் எதுக்கு தெரியுமா கேட்குறாங்க? அடுத்த புருஷன் கூட ரீல்ஸ் போடுறே உனக்கு அசிங்கமாக இல்லையான்னு கேட்குறாங்க. அப்போ இவங்க எல்லார்கிட்டேயும் இந்த கேட்ட கொஷின் கேட்ட எல்லாருக்கும் நான் ஒரே ஒரு ஆன்சர் சொல்கிறேன். என் கழுத்தில் தாலி கட்டி எனக்கு 2 குழந்தை கொடுத்தா அப்போ அதுக்கு என்ன அர்த்தம் நான் கேட்குறேன். நீங்கள் என்ன கேட்குறீங்களா அடுத்தவன் புருஷன்ட்டு? அடுத்தவன் புருஷன் எனக்கு ஏன் தாலி கட்டி எனக்கு ஏன் குழந்தை கொடுக்கணும்? எனக்கும் புருஷன்றதால தாங்க தாலி கட்டி குழந்தை கொடுத்துருக்காங்க. அப்போ குழந்தை தாலி கட்டிட்டா அவங்க புருஷன் ஆகிட முடியுமான்னு அடுத்த கொஷின் கேட்பீங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் கொஷின் கேட்க கேட்க நான் வந்து பயப்பட போகிறதும் இல்லை, பின்னாடி போக போகிறதும் இல்லை. நான் இருட்டறையில் இருக்க கஷ்டப்படுற வெளியே வரேன்னு நான் பல போராட்டங்கள் பண்ணிகிட்ருக்கேன், சரிங்களா? நான் என்ன கஷ்டப்படுறேன் என்ன துயரப்படுறேன்னு என்னை உண்மையாக புரிஞ்சுக்கணும் உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் சொல்கிறாங்க, நீ எல்லாம் முகத்தையே காட்டக்கூடாது, முக்காடு போட்டுன்னு போய் மூலையில் உட்காரணும், உனக்கெல்லாம் எவ்வளோ தைரியம் இருந்தால் ரீல்ஸ் பண்ணி. ரீல்ஸ் பண்ணுறது என்னோட திறமை, நான் பண்ணுறேன், சரிங்களா? அடுத்தவன் புருஷன் கூடயா நான் பண்ணிகிட்ருக்கேன், என் புருஷன் கூட நான் பண்ணிகிட்ருக்கேன். இவங்களுக்கெல்லாம் எங்கே வலிக்குதுன்னு தெரியல. எனக்கு அசிங்க அசிங்கமாக திட்ட தெரியும். ஆனால் சோசியல் மீடியாவில் நிறைய குழந்தைங்க கூட தெரியாமல் வீடியோவை பார்த்துரும். அதனால் நான் என் வாயிலேருந்து திட்டல. இந்த மாதிரி லேடிஸ்க்கெலாம் அதிகமாக லேடிஸ் தான் எனக்கு அனுப்பிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி அனுப்பிச்சிருக்காங்க. எவ்வளோ மனசு வலிக்கும் யோசிச்சு பாருங்கள். எப்பயுமே இவங்க விரும்புறது என்ன தெரியுமா? நான் வந்து இப்போ கொஞ்சம் சம்பாதிக்கிறதால எனக்கு ஒரு தெளிவு வந்திருக்கு, ஒரு தைரியம் வந்திருக்கு. எல்லா பெண்களுமே சம்பாதிக்க முடிஞ்சிச்சுன்னா அவங்க வந்து என்னதான் அவங்க வீட்டில் சொத்து இருந்தாலும் நிலம் இருந்தாலும் அவங்க வீட்டுக்கார கை நிறைய சம்பாதிச்சாலும் அவங்க மாமியார் மருமகள் எல்லாருமே வந்து வீட்டில் பணம் இருந்தாலும் ஒரு பெண் அவள் 10 ரூபாய் சம்பாதிச்சா அந்த 10 ரூபாய் அவள் சம்பாதிக்கிறா அவளோட இது அப்படின்னு அவள் உணரும்போது அவகிட்ட ஒரு தன்னம்பிக்கையும் வரும், அவள் முகத்தில் ஒரு தெளிவும் வரும். அதுதாங்க இப்போ என்கிட்ட வந்திருக்கு. நான் வேலைக்கு போகும்போது நான் தெளிவாக தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தேன். இந்த வாழ்க்கையிலேருந்து எத்தனையோ முறை நான் போகாமல் இருந்திருந்தேன்னா நீங்கள் கேட்குற கேள்வியெல்லாம் நான் ஏற்றுக்கலாம். நான் போகி இன்னொரு ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. கல்யாணம் நான் ஒரு சைடு ஏற்று பண்ணிக்கிட்டாலும் எங்கள் வீட்டுக்கார் பண்ணுறதுக்கு மெயினான காரணம் என்ன தெரியுமா? எங்கள் அக்கா தான். முதல் மனைவி சொல்கிறீங்களே, எல்லாம் முதல் மனைவி மேலே ஒரு அனுதாபமும் ஒரு பாவமும் எல்லாமே வருதுல்ல. என் மேலே எதுவுமே வராதுக்கு காரணம் என்ன தெரியுமா? நான் தெளிவாக பேசுகிறேன். இன்னொரு விஷயம், நான் தைரியமாக இருக்கேன். இதெல்லாம் பார்த்து தான் உங்களுக்கு என் மேலே பாவம் வர தேவையில்லை. நான் எந்த பொண்ணும் கஷ்டப்படக்கூடாது, அது மட்டும்தான் என் நோக்கம். நீங்கள் எப்படி வேணால் பேசிட்டு போங்க. நான் அடுத்தவன் புருஷன் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, அதை நான் ஏற்றுக்கவே மாட்டேன். அடுத்த புருஷன் வந்து எனக்கு ஏங்க குழந்தை தரப்போகிறாங்க, அதை மட்டும் யோசிச்சு பாருங்கள். எனக்கு ஏன் தாலி கட்ட போகிறாங்க, அதை யோசிச்சு பாருங்கள். தாலி கட்டி குழந்தை கொடுத்துட்டாலே அவங்க புருஷன் தாங்க. இதுதான் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முறையும் கூட. ஆனால் என் கல்யாணத்தை நான் என்றைக்குமே சரின்னு சொல்ல மாட்டேன். நான் செஞ்சதை சரின்னு நான் என்றைக்குமே எந்த வீடியோலுமே சொன்னதில்லையே. இது மாதிரிலாம் எதுக்கு காயப்படுத்துறீங்க? நேற்று தான் அழுத மாதிரி வீடியோ போட்டேன், இன்றைக்கி என்ன சிரிச்சிங்கன்னு ரீல்ஸ் பண்ணுறேன்னு கேட்குறீங்க. எனக்கு புரியல.
எனக்கு வந்து இனிமேல் எல்லாத்தையும் நான் தைரியமாக ஃபேஸ் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் வந்து இனிமேல் தைரியமாக பதில் சொல்ல போகிறேன். நான் எதுக்கு இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் பார்த்து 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 பயந்து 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 அழுதுகிட்டே இருக்கணும்? முக்காடு போட்டுன்னு உட்காந்துக்கோ, உன் மூஞ்செல்லாம் எவன் ரசிப்பான்? என் மூஞ்சி யாரும் ரசிக்க தேவையில்ல, நான் முயற்சி பண்ணுறேன். என் மூஞ்சியில் ஒரு நாள் என் திறமை வெளிப்படும், சரிங்களா? அன்றைக்கி வந்து என் சேனல்லே பார்த்தீங்கன்னா 6 லட்சம் வியூஸ் ஒரு வீடியோ போயிருக்கு. இன்னொரு விஷயத்தை நோட் பண்ணிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நம்ம ஜீ தமிழ் நான் வந்து போயிட்டு வந்தேன். அது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. தமிழா தமிழா ஷோவில் ஜீ தமிழ் ஆப்லேயும் சரி, டிவிலையும் சரி, எல்லாத்துலேயுமே சரி, என்னை பற்றியே தெரியாத கோடிக்கணக்கான மக்கள் அந்த வீடியோவை பார்த்துருக்காங்க. என்னோடய திறமையை மதித்து பார்த்துருக்காங்க. என்னோடய திறமைக்கு லைக் பண்ணியிருக்காங்க. 1 மில்லியன் 2 மில்லியன் அப்படி வியூஸ் போயிருக்கு, எல்லாத்துலேயுமே போயிருக்கு தெரியுங்களா? ஷேர் சாட் போயிருக்கு, அதுக்கப்புறம் மோஜி ஆப்பில் போயிருக்கு, ஃபேஸ்புக்கில் போயிருக்கு, இன்ஸ்டாவில் போயிருக்கு, எல்லாத்துலேயுமே 2 மில்லியன் 3 மில்லியன் போயிருக்கு. ஏடா என் லைஃப் வந்து செகண்ட் ஒய்ஃப் நான் சொன்னதால தான் இந்த யூடியூப்பில் யாரையுமே என்னை வந்து மதிக்கவும் இல்லை, என்னை வந்து லைக் பண்ணவும் இல்லை, சப்ஸ்கிரைபும் பண்ணலை. அதுதான் உண்மை. ஆனால் கதை இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குன்னு நல்லா ரசித்து பார்ப்பீங்க. ஏன் தெரியுமா? ஒரு பொண்ணு கஷ்டப்படுதுன்னு உங்கள் எல்லாருக்குமே புரியுது, அதனால் நீங்கள் ரசித்து பார்க்குறீங்க. அது மட்டும் எனக்கு நல்லா தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். நான் அப்போ என்னை பற்றி சொல்லாமல் இருந்தால் நிறைய யூடியூப்லுமே நான் ஜெயிச்சு வெளியே வந்திருப்பேனா மாட்டேனா? உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் தான் நான் சொல்கிறேன். டிவியில் பேசின அந்த வீடியோ அவ்வளோ வைரல் ஆகிருக்கு. ஏன்னா யாருக்குமே எனக்கு செகண்ட் ஒய்ஃப்னு தெரியாது. நான் இதில் உண்மையை சொன்னேன். ஏன்னா உங்களெல்லாம் ஏமாற்றக்கூடாது, நான் பட்ட கஷ்டம்லாம் தெரியணும், என்னுடைய எல்லா துயரமும் தெரியணும் அப்படின்னு உண்மையாக சொன்னேன். அதுக்கான பட்டமும் அசிங்கமும் இன்றைக்கி நீங்கள் கொடுக்குறீங்க. எனக்கு அதுக்கான பட்ட அசிங்கத்தை கொடுத்துட்ருக்கீங்க. அடுத்தவ புருஷன் கட்டிக்கிட்டேன்னு சொல்றீங்களே, அதை கேட்டு ஒரு பொண்ணாக எனக்கு எவ்வளோ மனநல பாதிக்கப்படும். இதில் நான் வெளியே வந்து ஜெயிக்கணுன்றதுக்காக தானே இந்த சோஷியல் மீடியாக்குள்ளே வரேன். நீங்கள் ஏங்க என்னை ஜெயிக்க விடாமல் இந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க? ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னா பெருசாக இதில் ஒன்றும் கிடையாது. ஆவரேஜாக ஒரு வியூஸ் போய் மாதம் சம்பளம் ஒன்று எடுத்து அது மூலயமா ஏதோ என் வயிற்று பொழப்பு நான் பார்த்துட்டு போயின்னு இருக்கேன், சரிங்களா? போன மாதம் சம்பளம் வாங்கினேன், ஒரு ரூபாய் நான் எடுத்து செலவு பண்ணேன். உங்களுக்கு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? 2 மாதமாக சம்பளம் வாங்கிட்டு இருக்கல, ஒரே ஒரு ரூபாய் எடுத்தேன்னா உங்கள் அக்காவை வெறுப்பேற்றத்துக்கு நீ டான்ஸ் ஆடுறியா கேட்குறீங்க. எங்கள் அக்கா வெறுப்பேற்றதுக்காக அல்ல ஃப்ரெண்ட்ஸ், என் வீட்டில் இருக்கிற கஷ்டம் ஃபுல்லாக எப்படியாவது வெறுத்து ஓடிடுமா அப்படின்றதுக்காக தான் நான் டான்ஸ் ஆடிட்டு இருக்கேன், சரிங்களா? என் புருஷன் கூட உட்காந்து எனக்கு வீட்டில் கொஞ்சம் தெரியாதா? சோஷியல் மீடியாவில் தான் கொஞ்சிட்டு உட்காந்துட்டு இருக்கணுமா? எல்லாமே இந்த மாதிரி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கூட ரீல்ஸ் பண்ணுறாங்க, என்னென்னவோ பண்ணி பார்க்குறோம், வியூஸ் போகலை. சரி வீட்டுக்காரர் கூட பண்ணி பார்த்தா அந்த வீடியோ எல்லாமே வியூஸ் போயிடுச்சு. அப்போ நான் என்ன பண்ண முடியும்? அவர் வந்து அவராக வரல ஃப்ரெண்ட்ஸ், நானாக கெஞ்சி தான் கூப்பிட்டு நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். அதுக்கு நான் எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு எனக்கு தான் தெரியும், சரிங்களா? ஒரு ரூபா கூட நான் யூடியூப் காசை எடுத்து இப்போ வரைக்கும் என் பிள்ளைங்களுக்கோ எனக்கோ நான் எதுவுமே வாங்கிக்கல. கடன் இருக்குது, கடன் அடிக்க 2 மாதமும் அப்படியே எடுத்து கொடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் பேசாதீங்க, சரிங்களா? நீங்களும் ஒரு பொண்ணுங்க தான், உங்களுக்கும் கண்டிப்பாக கல்யாணம் ஆகிக்குதோ ஆகலையோ ஒரு லைஃப்பில் இருப்பீங்க.
அதை பற்றி மட்டும் யோசிங்க. நான் வந்து இதில் எப்படியாவது நல்லா சம்பாதிக்கணும், ஜெயிச்சு வரணுன்றதுக்காக மட்டும்தான் போராடிட்டு இருக்கேன். வேறு எந்த எனக்கு பேரும் வேணாம், புகழ் வேணாம், பட்டமும் வேணாம். எத்தனை பேர் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குறீங்க? 1.5 வருஷமாக போராடிட்டு இருக்கேன். அவ்வளோ வீடியோஸ் போட்டிருக்கேன். யாருக்குமே பார்ப்பீங்க, லைக் சப்ஸ்கிரைப் பண்ண தோணே தோணாது. ஏன் தெரியுமா? நான் செகண்ட் ஒய்ஃப்னு உண்மையை சொல்லியிருக்கேன்ல. உண்மையை சொன்னால் பிடிக்கவே பிடிக்காது உங்களுக்கு. நான் எந்த உண்மையும் சொல்லாமல் நான் ஜாலியாக ஆடிப்பாடி டான்ஸ் பண்ணியிருந்தேன்னா அப்போ இந்த கேள்வியெலாம் என்ன கேட்டிருப்பீங்களா? சொல்லுங்கள். ஒரு 7 பொண்ணுங்க என்னை இன்ஸ்டாவில் கான்டாக்ட் பண்ணி, அக்கா உங்களை மாதிரி எங்களுக்கும் வந்து ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க சொல்கிறாங்கக்கா, உங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வேதனையாக இருக்குக்கா, நாங்கள் பண்ணிக்கவே மாட்டோங்க, பயமாக இருக்குக்கா, நீங்கள் சொன்ன கஷ்டத்தெல்லாம் தாண்டி இன்றைக்கி தெளிவாக நான் பேசுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் தெளிவாக பேசுகிறேன்னா எனக்கு தைரியம் இருக்குது, என்கிட்ட ஒரு படிப்பு இருக்குது, அந்த படிப்பை வச்சு நான் வேலைக்கு போய் என் பிள்ளைங்களை காப்பாற்ற முடியுன்ற தைரியத்தால் நான் தெளிவாக இருக்கேன். நீங்கள் ஏன் என்ன தைரியமாக தெளிவாக இல்லாமல் இப்போ கீழே போப்போன்னு தள்ளுறீங்க? நீங்கள் கொடுத்துருக்க எல்லா கமெண்ட்ஸையுமே நான் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஒவ்வொன்றா நான் வீடியோ போட்டுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக உங்கள் பேர் எல்லாரும் பார்க்கட்டும், எனக்கு சப்போர்ட் பண்ணுற அந்த 4 பேர் உங்களை திட்டட்டும். அதை தான் நான் சொல்கிறேன். எனக்கு திட்டினா கூட தப்பே கிடையவே கிடையாது. நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலாம் அந்த வார்த்தையை அடுத்த புருஷன் அப்படி சொல்லிட்டு? எனக்கும் புருஷன் தான், சரிங்களா? இந்த மாதிரிலாம் பேசி ரொம்ப காயப்படுத்தாதீங்க. எனக்கு அழுவே கூடாது, நான் தைரியமாக பேசணும்னு மட்டும்தான் உங்ககிட்ட நான் வந்து பதில் சொல்லிட்டு இருக்கேன்னே. ரீல்ஸ் பண்ணக்கூடாது, இது மூஞ்சுக்கெல்லாம் ரீல்ஸ் ஒரு கேடான்னு கேட்குறீங்க. நீங்கள் எதுக்குங்க என் பிடிக்கல, ஓகேவா? என்னை பிடிக்கலன்னு தெரியுது, எதுக்கப்புறம் வந்து வலுக்கட்டாயமாக என் வீடியோ பார்க்குறீங்க? என் முகத்தை நல்லா உங்களுக்கு தெரியுது, அப்போ நீங்கள் தள்ளி விட்டு போயிட்டே இருக்க வேண்டியதானே? கடல் கணக்கில் இருக்குது வீடியோ யூடியூப்பில், சரிங்களா? யாருமே வந்து குடும்ப கதையை சொல்லி போடலை. நான் சொன்னதால் என்ன எதுக்காக சொல்கிறேன் அப்படின்றத நிறைய வாட்டி சொல்லிட்டேன். மீண்டும் மீண்டும் அரைச்சமா உட்காந்து அரைச்சிட்டு இருக்க முடியாது, சரிங்களா? ஏதோ ஒரு விளாகு போடுற அப்படின்னா நீ நல்லா இருக்க, ஜாலியாக இருக்க அப்படி சொல்கிறீங்க. எனக்கு நேற்று நான் போயிட்டு வந்தேன் என்கேஜ்மெண்ட்டுக்கு, என்னோடய காலேஜ் மேட், சரிங்களா, ஆர்த்தி, அவள் எனக்கு சீமந்தம் பண்ணியிருக்கா ஃப்ரெண்ட்ஸ். ஒரு அம்மா அப்பா ஒரு புருஷன் பண்ண வேண்டிய வேலையை என் ஃப்ரெண்ட்ஸு பண்ணியிருக்காங்க. அப்படின்னும் போது எவ்வளோ பிரச்சனை வீட்டில் இருந்தாலும் நான் அவங்களுக்கு ஒரு நல்லதுன்னும் போது நான் போய் நிற்பேன். அது ஒன்றும் தப்பு இல்லையே. நான் தப்பு பண்ணிட்டேன், நான் கஷ்டப்படுறேன், நான் வேதனைப்படுறேன் அப்படின்றதுக்காக என்னிட்டே முக்காடு போட்டு நீ வீட்டில் உட்காரு, முக்காடு போட்டு உட்காரு, நீ எதுக்கு உன் மூஞ்செல்லாம் காட்டின்னு உட்காந்துட்டு இருக்க இப்படி கேட்குறீங்க. எவ்வளோ வலிக்குது தெரியுங்களா? நீங்கள் பேசுகிற முள்ளு குத்துற மாதிரி இருக்குது நண்பர்களே. நீங்கள் பேசுகிறவங்களையும் கேட்டு தான் நான் சொல்கிறேன். இதே மாதிரி தான் ஒரு டீச்சர் எனக்கு வந்து நல்ல அறிவுரை சொல்லி கமெண்ட் கொடுத்துருக்காங்க. நான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அவங்கள வந்து நான் ரொம்ப திட்டிக்கிட்டேலாம் லைவ் போட்டேன். அவங்க இன்றைக்கி எனக்கு அன்பாக பதில் பேசுகிறாங்க. ஏன்னா அவங்க என்னை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாங்க. இந்த மாதிரி என்னால் ஒவ்வொருத்தரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வைக்க முடியாது. ஒரு பொண்ணு பண்ணுதா பாராட்ட கற்றுக்கோங்க தயவு செஞ்சு. எதுக்கு அது கதையை போட்டு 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 நோண்டிகிட்டே இருக்கீங்க? நானே அமைதியாக இருந்தாலும் நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் இதை கண்டென்ட்டாக மாற்றுறீங்க. நான் கண்டென்ட்டாக மாற்றவே இல்லை, நீங்கள் தான் கண்டென்ட்டாக மாற்றுறீங்க. ஒரு 40 பேர் அப்படி சொல்லிகிட்டே இருந்தால் வலிக்குமா வலிக்காதா?
300 300 300 400 கமெண்ட்ஸ் வந்திருக்கு. நான் பாஸ் பண்ணி வச்சுருக்கேன் கமெண்ட்ஸை. உங்களுக்கு வந்து வெளியே தெரியாத மாதிரி பாஸ் பண்ணி வச்சுருக்கேன். அதெல்லாம் பார்த்தா அசிங்கமாக நினைப்பாங்க, நான் பாஸ் பண்ணி வச்சுருக்கேன். தயவு செஞ்சு இனிமேல் அந்த வார்த்தை சொல்லாதீங்க, நான் ரெக்வஸ்ட்டாக கூட கேட்டுக்கிறேன். ஒரு பொண்ணு பவுட்ரு வச்சு துணிமணி நல்லா போடக்கூடாது. எப்பயும் அது எப்படி அழுதுன்னு உட்காந்து நினச்சோ அதே மாதிரி இருக்கணும், அதை விட்டு வெளியே வரக்கூடாதுன்றீங்க. இந்த மாதிரி ஆளுங்க எதிர்க்க தான் இனிமேல் நான் நல்லா இருந்து காட்ட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உண்மையாக எனக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நான் நல்லா இருக்கேன்னு சொல்லி நான் காட்ட போகிறேன். அதை பண்ணாதான் வந்து அவங்களுக்குலாம் வந்து நம்ம என்ன பண்ணாலும் அது மேலே வருதே அப்படின்னு நினைப்பாங்க. டென்ஷனாக பேசினேன்னு நான் மன்னிச்சிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் ஏதாவது தப்பாக பேசினா கூட எனக்கு சப்போர்ட் பண்ணுற நண்பர்கள் என்னை மன்னிச்சிடுங்க. இந்த வார்த்தை எனக்கு ரொம்ப வலிக்குது. யாருமே இந்த வார்த்தையை தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. இதுக்காக தான் நான் இப்போ வீடியோ அர்ஜென்ட்டாக ரெக்கார்ட் பண்ணி போட்டுருக்கேன். Sorry friends.